Low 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 low. ஆத்தி
நான் இங்க இருக்கேன், அது இல்ல, அது
கருவச்செடி மண்டி போச்சு,
கருவ செடி மண்டி போச்சு.
நோத்தா விட்டு உடம்புல என்னாச்சு?
ஆமா என்னாச்சு?
பச்சை பச்சையா
பச்சை பச்சையா பாவாடை கட்டி
ஆமா பச்சை பச்சையா பாவாடை கட்டி
உன் சிரிப்புல இளைஞர் எல்லாம் குழிய தோண்டியாச்சு.
ஆமா குளிய தோண்டி
அடி லாலாங்கிற லூனா உன்னை நம்புவதெல்லாம் வீணா.
ஏ லாலாங்கிற லோனா ஹே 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 லாலா
பச்சை நிறமே பச்சை நிறமே.
அதுக்கு நீர்மலை அடிச்சான் பாரு. இவன் தாண்டா மிருதங்க, உன்னை தாண்டா போடணும். வாயிலையும் வாலியும் வைப்பான். ஹலோ, கொஞ்சம் இதில் நல்லா சார். ஹலோ, எக்கோ வேணாம்.
ஆரம்பிச்சுட்டான்டா.
கப்ளிங் இந்த ஓசு அம்மா, ஓசு இந்த செவரொட்டி அம்மா.
இந்த ஓசு அம்மா ஓசு அந்த செவரட்டி அம்மா வாடா ஒரு பன்னெண்டு வாடா வாடா ஒரு குத்துடா வாடா.
வாடா ஒரு மூணு வாடா. ஏழை நான் பப்புனா நீ பப்புனாடா பிரயத்தனி பேமேனே.
என்ன ஒரு குத்துல வாடாவா?
நீ தாடா சொல்ல சொன்ன என்ன?
தப்பா நினைச்சுக்காதீங்க, எங்க அண்ணன் பின்பாட்டு, நீங்க முன்னாடி, எங்க அண்ணன் பின்னாடி.
ஆனா உலகத்திலேயே கூட பிறந்த தங்கச்சியை ஆட விட்டு ரசிக்கக்கூடிய ஒரே அண்ணன் அவன் தான்.
அப்ப நடுவுல யாரு?
நான் தான் நான் தான்
உனக்கு தாண்டா செலவைக்கணும். ஏன்டா கண்டகரவ முண்டை.
என்ன முண்டை
கண்டிப்பா வச்சு.
உங்க அண்ணனுக்கு ஒரு ஓடு, உனக்கு அண்டை கட்டி போ மயிர் மகளை.
அண்ணனை பத்தி பேசாதீங்க, எனக்கு கோவம் வந்துரும்.
ஆமா, பெரிய டெல்லியில போய் பரதநாட்டியம் கட்டுற ரெண்டு கீரை முண்டையை ஆடுன ஆடத்தை பாரு.
எவ்வளவு சிரமப்பட்டு பரதநாட்டியம் திரும்ப நீ நக்கல் பண்றியா?
அவ என்னமோ பீரல் சாவியை தொலைச்சவன் போல மாதிரி, அவ பீரல் சாவியை தொலைச்சவன் போல மாதிரி ஆடுறா. நீ என்னமோ ஈயம் பூசிட்டு அண்டாவுக்கு நூறுரூவா கொடுத்தவன் போல மாதிரி இப்படி என்னடி ஆட்டம்.
நல்ல வேளை வேற எதுவும் சொல்லாம விட்டீங்க.
உங்க ஆட்டத்துல ரெண்டு இன்ச்சு ஆணியை போட்டு இருக்க.
ஏயா உனக்கு பரதநாட்டியம் ஆட தெரியுமா? என்னை பார்த்து இப்படி ஒரு வார்த்தை கேட்கிறீ, உனக்கு பரதநாட்டியம் ஆட தெரியுமா? எங்க நீ ஆடு பாப்போம்.
அடே என்ன ஆமா, பன்னெண்டு ஏக்கர் வரப்போட்டுனாங்க டீ வேற. நான் பரதநாட்டியம் ஆட போறேன்டா மணியன்டா.
ஊத்திக்க ஊத்தி
இப்ப அந்த பாட்டை பாடி தான் ஆடுவேன்.
தூது வருமா தூது வருமா?
அது இல்லத்தா, தில்லே லோலே லோலோ புள்ள ரங்குமா.
யார் யார் யார பார்த்து என்ன வார்த்தை கேட்கிற?
அருமையான பாட்டு. எங்க அண்ணன் சூப்பரா பாடு.
இல்ல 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 புள்ளே தங்குமான்னு கேட்கிற. யார பத்தி என்ன கேட்கிற?
செனக்கு திருற அரைஞ்சே வருவேன். அது எவனாவது லொப்ப பாப்பன்னு வருவேன், அவன்கிட்ட வச்சுக்கிறேன். தில்லே லோலே லே லோ புள்ளே ரங்குமா,
எங்கம்மா
ஏ
சிரிச்சுக்கிட்டு பார்த்தாலே புள்ளே ரங்குமா.
தில்லே லே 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 லோ புள்ளே ரங்குமா சிரிச்சுக்கிட்டு.
இது என்னது?
இது கும்பு.
என்னது?
என்னது ஊம்பா?
கும்பு
உப்பு.
மொட்டனாக்க.
அட பயப்படல குங்கு.
ஐயோ
தெளிவா வாங்கிட்டுல காதுல.
ஏ மாமனுக்கு எங்கி மண்ணா மத்தலங்கொட்டுங்கடி.
ஆகா சொய்
ஓ ஏ
சை.
ஏ சாமி கிட்ட பொங்கச்சோறு குக்கர்ல வையுங்கடி.
ஆ ஐயோ குக்கர்ல.
ஓ ஏ
விசில் அடிக்கலைன்னா அடைச்சுக்கிட்டு சோத்த கொலைங்கடி. ஆசோ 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 சோ ஏ so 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 so.
So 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 so.
மதர அழகரோ அவ மதர சோக்கரோ மல்லி மகள நல்ல போடச்சு அந்த வடிவேல் வந்த ஓரதோ அமைஞ்சே அதுக்குத்தான் நான்
ஆஹா என்னது?
Hey ah
அமைஞ்சே அதுக்குத்தான். ஆசோ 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 so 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 so.
oh so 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 I so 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 so. ஐயோ ராதா பப்பிஸ்தானுடா.
ஓ ஏதா அண்ணன் இந்த கண்டாளி மையம் ஏதாவது காமெடி பேசணும்னு கெடுத்து கெடுத்து விடுறேன்.
என்ன சப்பிஸ்தானுன்னு என்ன?
வம்பா உன்னைய பெருநாளி தாண்டதுக்குள்ள உன்னை புலந்துருவேன்டான்.
ஏன் அவ்வளவு தூரம்?
தீய குர்ரா.
ஏன் அவ்வளவு தூரம்?
இந்த ஈர நேரத்தில் ரெண்டு ஒம்பளையும் வந்து என் புரோக்கள்
ம் புரோக்கரா?
புரோக்கர் இல்லடி பாதகத்தி மகளே, என் புரோ புரோ என்றால் என் ஆண் சிங்கங்கள்.
ஆத்தாடி. ஆஹா ஆ
ஒவ்வொருத்தனும் செல்லிலே பெரிய பெரிய மூங்கி கம்பை பார்த்து விட்டு முணுமுணுக்கின்ற தருணத்திலே நீங்கள் மூட கிளப்பி விடுறீங்க.
ஏன் இங்க பாக்குறதுக்கு இடம் இல்லையா?
உங்கள் சிமுண்டு மூட அந்து போகும்.
யார் யாருக்கு கிளப்புனா?
ஒவ்வொரு சிங்கங்களும் போய்விட்டால் தெருவாயுடன் நான் அக்கிரி தெரிய வேண்டாம்.
அவங்க போனா தானே நம்மளும் கிளம்ப முடியும். ம்
உனக்கு ஏய் ரொம்ப பேசாத ஜெயபிரியா.
ஏன் என்ன பண்ணுவ? என்ன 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 பண்ணுவ?
ரொம்ப ஆ கையை முறுக்கிட்டு கம்பு கூட்டில் தலை எலி மருந்தை உடச்சிட்டு போயிரு.
என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? எலி பறந்த வைக்கிறீங்களா?
ஒழுக்கமாக இருக்கணும். நான் இல்லை இருங்க மேடம், நான் உங்களை ஏதாவது சொன்னேனா?
நீ மொத ஒழுக்கமா இருந்துக்க. என்ன நரைச்ச மண்டை ரொம்ப பேசாத.
நரச்ச மண்டை. ஏன் ஆம்பளைக்கு நரச்ச மண்டை?
ஏன் நரைச்ச மண்டை? ஆம்பளைக்கு நரைச்ச மண்டை.
அவன் ஆரம்ப காலத்திலே பார்த்தது பல கீரை முண்டை.
அப்ப பாத்திருக்காளுக்கெல்லாம்
கை தட்டலாம்.
அப்ப முடி நரைச்சா இதான் காரணமா?
அவன் பார்த்தது பல கீரை முண்டை, அதனாலே லென்த் ஓஸ் நரச்ச மண்டை.
ஏஹே இருக்கு.
நொப்பம்
என்னது நொப்பன்? என்னங்க சொன்னீங்க?
நொப்பேன்ட்ட போய் கேளு என்னைய.
அதானே பார்த்து வேற எதுவும் சொல்ல வந்தியான்.
நல்ல வேலைடா நாடகம் கிட தெரிஞ்சிடா. ஏன் அவன் சின்ன பையன் ஒரு சொல்றாங்கல்ல, சின்ன பையன் எப்படி வேலை பார்த்து விட்டான்னு சொல்றாங்களே, ஏன்
எவன்
லென்த் சின்னதா
ஏன் சொல்றாங்க?
முகரைய பாருங்க, முகரை.
ஓ சிங்கிள்.
அது இல்லை பர, சின்ன பையன்றா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
நீ சின் அன் ஒரு
சின் ஊறுகாயா? புரியலையே.
ஊர்க்கா
அவங்களுக்கு புரிஞ்சா உங்க மூத்திரத்தை குடி. அவங்க மூத்திரத்தை குடிக்க மாட்டேன்.
எதுக்கு நான் குடிக்கிறேன், நீ வாங்கி குடி. ஏன்
ஆம்பளை மூத்திரத்தை மட்டும் அரைச்சனா ஆகாது.
ஏங்க?
ஒரு நாளைக்கு ஒரு பிராண்டு சரக்கை மாற்றி அடிக்கிறாங்க, கணேஷ் பையில போடுறாங்க.
ஆ
ஒன்றுக்கு இருக்கும்போது பல வாடை வரும். என கோமா இந்த டெச்சர் அண்ட் ஹாஸ்பிட்டல்.
அப்ப என்னைய மட்டும் கோர்த்து விடுற?
இந்த நகைச்சுவைக்கு இவங்க சிரிக்கலை. வேற எவனா கிருத்துரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அங்கே.
இல்ல இல்ல.
எவனா மண்டி ஓட்டான்டா.
ஏய்
you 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 என்ன விழுந்துருச்சா முண்டை? என் சிங்க விழுந்துட்டியா? நீ விழுகன்னு நான் கண்ணார பார்க்கணும். உன் ஆட்டம் எதிர போய் முடியுதுன்னு பார்க்கிறேன். அப்படியே பரபரன்னே தெரிய என்னமோ பிராயல குளிக்கு இற வைக்கிறேன் மாதிரி ஒரு இடத்துல இருக்கிற ஐயா அண்ணே உள்ள வந்து விழா கமிட்டி பாதுகாப்பு கொடுங்க.
விழுகிறது விழுகிறது.
அம்புட்டு பேரும் ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ சேரை மிதிச்சுட்டு வந்தா சகதிய. இது நாடக மேடையில் வயக்காடு துளி அடிக்கிற இடமா? வெள்ளை கலர் டைல்ஸ் மஞ்சள் கலரா இருக்கு ப்ரோ.
மஞ்சள் கலர்லங்க, காப்பி கலர்ல இருக்கு.
கண்ணங்கருத்த கிளி எசனுக்காங்கொட்டும் கூட அடி கனகத்து பொங்குயிலே சிரிப்பழகி எசனுக்காங்கொட்டும் கூட. புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டுல இந்த பிள்ளை நடக்கையில எசனுக்காங்கொட்டும் கூட எனக்கு சில்லுன்னு தான் இருக்குதடி எசனுக்காங்கொட்டு கூட. பூசரிக்க பூசரிக்க பூ போல வீட்டுக்குள்ள நீ சிரிக்க பொன்னாக பொன்னாக ஓ மாமே இன்னும் வர கணமே கணமே. வட்ட வட்ட பாறையில வரகரசி திட்டையில
வட்ட வட்ட பாறையில வரகரிசி திட்டையிலே. Very very dangerous mans and Radhakrishnan M K R and Maruthamani. Very dangerous length hose and coupling. என்ன ஒன்ன காத்திருக்காங்களோ?
கீழே தண்ணியை ஊத்தி விட்டாயா? வலிக்குது.
ஈயம் பூசுறது, ஈயம் பூசு, ஓட்ட ஓடுத அடப்பு, ஈயம் பூசுறது,
ஏற்கனவே ஏற்கனவே முண்டை தொண்டை அடைச்சு தானே இருக்கு. தொண்டை அடைச்சிருக்கு, அடப்பு அப்பதான் அதை எடு.
ஓட்ட ஓடுத ஈயம் பூசுறது, ஈயம் பூசுறதுக்கு இருக்கா இதுவும் சாமியா?
மைக்கில் பேசுங்க ப்ரோ. ஆமா, பழைய விளங்காத அண்டா ஒன்று இருக்கு, பூச்சிட்டு போறீங்களா?
நான் அண்டாவா இருந்தாலும் பூசுவேன், குண்டம்
என்னது? பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி.
பொலம் தள்ளிடுவேன்.
வரப்புல தள்ளி விட்டேன்னா வலிக்கிட்டே எட்டு நாளைக்கு எந்திரிக்க மாட்டேன். அவன் மூஞ்சியை பாருங்கத்தா பொம்பளை ஆளுகள்லாம்.
ஏய் கீழே தண்ணியை ஊத்தி வச்சிருக்க, வழுக்குதியா?
மழை ஈரத்துல நடு ரோட்ல நட்டுவாக்களி நிற்கும் பாரு.
எவ்வளவு வழுக்குது?
அண்ணே இவளுக்கு ஒரு துண்டை போடுங்கண்ணே, இதை கொண்டு போய் எடைக்கு போடு.
ஈயம் பூசணுமா? ஓட்ட ஓடுத ஈயம் பூஜை
ஐயா பூசுறதுக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க ப்ரோ, நீ மூடுங்க.
தண்டனை கட்டமுக்கு கைக்கு ரெண்டு டமுக்கு டன் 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 டன்.
ஜெயா, அவன் என்ன தெரியுமா சொல்றேன்? உன் ஜெராக்ஸ் மிஸ்ஸில் அவன் காப்பியை விட்டு எடுக்கலாம்ன்றேன்.
என்ன காப்பி?
விளங்காத தக்காளத்தி மேலே வச்சுட்டு ஒண்ணு.
இப்ப எதுக்கு வைக்கிறா தெரியாத கிட்ட சொல்லி கொடுக்க மாட்டியா?
எங்கே எங்கே எங்கே
எங்கே அவள், எங்கே மனம்
அடே தோற்றத்துக்கு துண்டுலின்னு சொன்னா கெடுத்து விட்டு போயிடாத.
பாடுதே அவளா ஓடிவா.
இருத்த ஆமா, உன்னிகிருஷ்ணன் கச்சேரியில் எட்டு நாள் பாடினவ உன் தொண்டை மயிறு நீ. இங்கே பப்புனாக நடித்து கொண்டிருக்க அன்பு அண்ணன்
இங்கே பப்பனாக நடித்துக் கொண்டிருக்கும் அன்பு அண்ணன்
கேரிய பற்றி அறிக்கமில்லை சொல்லு.
கரியப்பட்டி.
அங்கன போய் சாப்பிட்டு போறியா? என்னடா சொல்ற? கேரிய பற்றி அறிக்கமில்லை. மருதுகன் ஆனந்த ரேடியோ மாநில செய்தி அறிக்கை. நாட்டில் பல இடங்களில் இது போன்று பல. காரியப்பட்டி அருகாமல்ல மருதங்குடி மண்ணின் மைந்தன் அண்ணன் ஏ மருதமணி அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துறார். ஒரே வாங்கம்.
வரே வா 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 வா. என்னமோ சொல்ல வர.
பாசத்துக்குரிய அன்பு உறவுகளே, இந்த புண்ணிய பூமியிலே, இந்த புண்ணிய தலத்திலே, இந்த திருக்கோயில் ஆலயத்திலே ஆறு நாட்களாக தொடர்ந்து இளைஞர் சார்பாக இங்கே அன்னதானம். ஆமாம், இளைஞர் கிராம பொதுமக்கள் அத்தனை பேர் ஒத்துழைப்போடு அன்போடு அன்னதானம் நடைபெற்று கொண்டிருக்கிறது ஆறு நாளா. இதில் வலம்புரி கேட்ரிங் சர்வீஸ் உடப்பங்குளம் என அன்பு உறவுகள் சிறப்பாக சமையல் செய்ததுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். வலம்புரி கேட்ரிங் உடப்பங்குளம். இங்கிட்டு வாவேன்,
ஆறு நாளா கறிதானா?
இருடா தொடரட்டும். சாப்பிட்டவங்கெல்லாம் சொன்னாங்க நல்லா இருக்குன்னு.
நல்லா இருந்துச்சு தான் செவரோட்டியத்தையும் காணோம்.
நன்றி சொல்லு. தொடரட்டும் ப்ரோ. வலம்புரி
எங்களுக்கெல்லாம் ஆ செவரோட்டி இருக்க முடியாத இல்லையே. ஏய்
நன்றி சொல்றா மயிறு மேனே. நன்றி சொல்லுவே. அப்படியே பெரிய நம்ம மாட்டுத்தாவணியில் பசக்கானாம் தேடுற மாதிரி தேடிக்கிட்டு இருக்க.
ஆமாப்பா, ஒன்றரை பவன் செயினை போட்டுட்டாங்க. பெரிய நன்றி சொல்லணும். போ ஏய் போடா.
தலைவா தலால் எங்க இருந்த தலைவா?
ஏய் மரியாதையா இருந்துக்கடா மணிகண்டா. நீ எத்தனை நாள் எங்க இருந்து போ கேட்க, அவன் எத்தனை நாள் அவன் நாலு வாரம் பிடிச்சிக்கிட்டு ஊருக்கு போனேன்னு.
இதுக்கு எல்லாமே காரணம் தங்கப்பாண்டி தான். ஏவி விட்டுக்கிட்டே இருக்கேன்.
தங்கப்பாண்டி ஏவி விடுவியா? ஏய் உன் கேமரா கரெக்டா தங்கப்பாண்டி கரெக்டா மைய தூக்கி இங்க இருந்து எரியவா. ஏய் அப்பா சொல்லி வச்சிருக்க தங்கப்பாண்டியை சொல்லி வச்சிருங்க. இல்லைன்னா நீங்க கோ கோதுராம பூரா கோக்கத்துல உள்ள இருப்பீங்க. பூரா பலம் வருதா? வரட்டும் தங்கப்பாண்டி கேமரா நனையட்டும் நனையட்டும் நனையட்டும். ஓடு எல்லா பேரும் ஓடு. நான் வந்துட்டேன்னா யாருங்க வரக்கூடாது.
மேகங்கருக்குது மழை வர பாக்குது, வீசி அடிக்குது காத்து காத்து மழை காத்து குளிரானது நானா நானா நானா.
மேகங்கருக்குது மழை வர பாக்குது, வீசி அடிக்குது காத்து.
எல்லாரும் மேடைக்கு வா, எல்லாரும் மேடைக்கு வா, எல்லாரும் மேடைக்கு வா, வா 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 வா.
வா வா வரலாம் வா.
நனையாத, யாரும் நனையாத. சேரலாம், நான் சேர கொண்டுட்டு வாப்பா.
வாங்க வாங்க வாங்க, சும்மா வாங்க வாங்க ஐயா வாங்க அம்மா வாங்க.
அதில் லாரி டாடோ
காட்சிகள் ஆரம்பம். டிக்கெட் மூணு ரூபா.
லாரி டாடோ
எங்களது சர்க்கஸ் காட்சிகள் ஆரம்பம். குரங்கள் சோறு கொண்டு போவதும் யானை வெட்ட போடுவதும் காட்சிகள் ஆரம்பம் ஆரம்பம்.
கிரிகாலன் சோ
ஆரம்பம் ஆரம்பம்.
மேஜிக் ஷோ.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை படுத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் என் சார்பாகவும் எங்களை எல்லாம் இந்த hello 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 mic setting number one. ஏய் மழை பெய்யுதுன்னா வீட்டை போட்டு போங்கப்பா. ஏன் இப்படி போட்டுக்கிட்டு கொடையை தான் பிடிச்சிக்கிட்டு போய் வீட்டில் படுத்து என்ன?
அண்ணே குரு புத்ரு பேமெண்ட் சத்ரு.
ஏய் காசெல்லாம் கொடுத்துருவாங்க, காசு கொடுக்காம போயிருப்பாங்களா? மழையில் நனையாதப்பா, இன்னைக்கு நனைஞ்சிருவாங்க, நாளைக்கு தடுமுடம் பிடிச்சினா வேலை ஓட்டி வாங்கணும். போய் வீட்டில் போய் படுங்கப்பா. கொடை கொண்டு வரலையா? போக மாட்டேங்க, தெரியும் நீங்கள் போக மாட்டேங்குது. எங்களுக்கெல்லாம் பொன்னாடை படுத்தி கௌரவப்படுத்தி விழா கமிட்டியர்களுக்கும் கிராமத்தர்களுக்கும் எங்களை இந்த உலகமெல்லாம் கவரக்கூடிய எங்களை எல்லாம் உலகத்துக்கு காட்டக்கூடிய அன்பு தம்பிகள் யூடியூப் சேனல் கண்டிலான் தங்கப்பாண்டி காடமங்கலம் முருகன் என்னை இந்த உலகமெல்லாம் அறிமுகப்படுத்திய அன்பு தம்பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் நன்றி நன்றியான வணக்கம். வணக்கம். பல முறை அதுதான் வந்துருச்சு.
மழை தான் வந்துருச்சு, பூமி தான் நனைஞ்சிருச்சு,
மழை வந்தா
பூமிந்தான் நனைஞ்சிருச்சு.
சாமி கும்பிட்ட நேரம் நமக்கு நல்ல நாளாம் பிறந்துருச்சு. அந்த வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, ஏ போனாலும் போடி புதுக்கோட்டை போயல தாண்டி.
ஏ வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் ஓடி புதுக்கோட்டை போயல தாண்டி.
போறாம போறாம
அம்மா பொழந்து தள்ளிட்டீங்க, நான் போறாம போட்டுறேன். என்ன கை உடிச்சு குளுக்கிறதுக்கு போற போறாமையா?
நாங்க எப்படி செஞ்சோம் அது மாதிரி நீங்களும் செய்யுங்க.
என்ன செஞ்சீங்க? இல்ல என்ன
போய்
ஏன் வெறுநாய் மாதிரி விழுகிற? என்னதான் சொல்ல வராத சொல்லும் போது.
கலவை அல்லனா அடிக்கணும்ன்றேன் நான் செவத்தை தேய்க்கிறாடா.
தேய்ச்சு மட்டக்கம்பு போட்டு மணியாத்த போட்டு சுத்தணும்.
ஐயோ எச்சி தெரிக்காம பேச உன்னை பிச்சு புடிய பிச்சு பாத்துக்க.
எச்சு புளுத்து புளுத்துன்னு அடிக்கத்தான் செய்யும்.
இது மட்டும் குறையவே மாட்டேங்குது கர்மம்.
ஐயோ இந்த மைக்கை கெடுத்தே விட்டேன் நாசமா போக.
ஓ ஏ
தண்ணி கருத்திருச்சு, அட தவள சத்தம் கேட்டிருச்சு, ஊரும் ஒடுங்கிருச்சு, நம்ம ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு.
ஏ தண்ணி கருத்துருச்சு புலதவள சத்தம் கேட்டுருச்சு.
போதும் போதும், நூறுரூவா சேர்த்தாரு எங்கிட்டு வா. பெட்டியில் விழுகுதா? கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு ரச்சு உள்ள ஒத்துமையாகிரச்சு புள்ள ஒத்துமையாகிரச்சு நாடுது ரெண்டு ரச்சு ராஜாத்தி, நாடுது ரெண்டு ரச்சு ராஜாத்தி, மலையில நாடகத்தை பார்க்க தன ராஜாத்தி.
நாடு திரண்டுருச்சு ராசாத்தி, ஊரு திரண்டுருச்சு, ஒத்துமையும் ஆயிருச்சு, ஒத்துமையும் ஆயிருச்சு, நாடு திரண்டுருச்சு ராசாயி.
ஆகா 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 ஆகா. என்ன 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 என்ன
ஆளு எட்டத்துல இருந்தாலே ஒண்ணும் பண்ண மாட்டேன்.
என்னது?
ஆள் வீட்டு பக்கத்துல வந்து நான் என்ன பண்றது?
இங்க இருக்கவங்க தலிக்கங்க, கேமரா உலகம் பூரா பார்க்கறது, கெடுத்து விட்டுறாதீங்க. அப்ப நாளைக்கு கோசுராம கிராமத்தில் நாடகத்தை காணாமன்னு எங்களை கேட்கக்கூடாது ப்ரோ. ஹலோ விழா கமிட்டி ஐயா, இதுகளை பூரா உள்ள அடைக்க முடியுமா?
கொஞ்சம்
உள்ள போயிடாதே ப்ரோ. ஏ இது வீம்புக்கு விழுகிற அந்த மொட்டை மண்டையை பூரா அறாய போறேன்.
ஐயோ ஐயோ, உள்ளனா உள்ள போயிடாம.
எப்பா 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 ஆ எப்பா சாமி, மழை நனையாதப்பா சாமி. ஏ ஏறி வா சாமி, மேலே ஏறி வா.
தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, ஏ பேரா பேரா அந்த தடியடு,
தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, ஓ போறா பேரா கொஞ்சம் தடியடு.
தடியை எடுக்க இல்ல பொடிய பறக்க விட்டா தாத்தா போதுமாங்கோத்தா. ஏ தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, ஏ பேரா பேரா அந்த தடியடு.
தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, பேரா பேரா கொஞ்சம் தடியடு.
முக்கிய அறிவிப்பு, பெரிய மழை வரக்குள்ள அந்த காரு வண்டியெல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கிட்டு போயிருங்க. அப்புறம் பதிஞ்சுக்கிட்டுனா நாலு நாள் ஆகுமாப்பா.
ஏ ஆமாடா, அது ஆமாண்ணே
சரியாடா?
பதியாதா? ஆமா தடம் போட்டிருக்காங்கண்ணே பதியா. நம்ம காரு பதிஞ்சிருப்பா நாசமா போக.
தன்னானே தாமர பூ மாமா தள்ளாடும் தண்ணீர் ஏதாவர புதிருச்சு மாமா தாவணி வாங்கி.
தந்தானே தாமரப்பூ புள்ள தள்ளாடும் தண்ணீரே. தந்தானே தாமரப்பூ புள்ள தள்.
இவன் வேற எனக்கு மழையில மழை வருது.
ரெண்டு நாளாவே
ஏய் குண்டா, ஏய்
மழை வருதுடா.
மழை வருது, அதுவே ஒரு கடுப்பு. அதுக்கு மேல கடுப்பை காட்டுறியா?
ஐயோ என்னமோ ஒரு மாதிரி வருது.
இப்படி அலை விட்ட உள்ளே போயிட்டு இப்படின்ற
ஏய் என் மாமா செய்யற மாதிரி உன்னால செய்ய முடியுமா?
அது செய்ய முடியாது.
ஓ ஏ
ஓ ஏ ஓவியா,
ஒத்துக்க ஒத்துக்க, இல்லைன்னா உன்னை பிச்சை எப்படியே பாத்துக்க.
ஒத்துக்க ஒத்துக்கம்மா ஒரு
ஒத்துக்க வச்சுக்கவா எடுப்புல, இந்த பச்சை கிளி சுத்துது என் மடிப்புல.
இந்த பாடதான் அப்படி பாடுற.
வச்சுக்க வச்சுக்கம்மா இடுப்புல, உன் பச்சைக்கிளி சுத்துது என் கணக்குல.
என்னடா பாவாடையா அது இளங்குடியாடா? சே பிரியா.
மாமா
ஆமா, ஏன்னா மைச்செட்டு கவனம் ப்ரோ, மன்னிச்சுக்கோங்க. பங்காளி கொஞ்சம் நிப்பாட்டி கூட போடுங்க பங்காளி. ஆ சார் ஹலோ, எப்படி தெரியுமா காதல் பண்ண போறேன்?
எப்பேற்பட்ட காதல்?
அந்த கம்மாக்கரை கோசுராமன் கம்மாக்கரை ஓரத்தில கம்மாக்கரை ஓரத்தில கண்ணாத்தா என கண்டு காம போறி நீ சின்னாத்தா. அடி கம்மாக்கரை கோசுராம கம்மாக்கரை ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டு காம போறி நீ சின்னாத்தா. ஏய்
ஏ கம்மாக்கர ஓரத்துல கண்ணாத்தா என கண்டுக்காம பொரியலே சின்னாத்தா.
சும்மா நின்னா பேசுனாக்க என்னத்தா, நீ சும்மா நின்னா பேசுனாக்க என்னத்தா, ஓம்புட்டு சொத்தலஞ்சு போயிருமா பொண்ணாத்தா.
ஆ
அந்த கம்மாக்கரை ஓரத்தில கண்ணாத்தா.
அந்த கம்மாக்கர ஓரத்துல கண்ணாத்தா என்ன கண்டுக்காம பொரியலே சின்னாத்தா. ஏ
ஆத்தா பெண் சொன்னதையும் கேட்கல, காடமங்கல அண்ணன் தம்பி சொன்னதையும் வாங்கல, காதுல வாங்கல.
கேட்கல வாங்கல வாங்கல
எங்க ஆத்தா பெண் சொன்னதையும் நான் கேட்கல, இந்த அண்ணன் தம்பி சொன்னதையும் வாங்கல, காதுல வாங்கல.
கேட்கல வாங்கல.
அடி ஒன்ன மட்டும் மறக்க என்னால் முடியல, ஓம்பிட்டு உதட்டு சிரிப்பு மட்டும் எனக்கு புரியல. அந்த கம்மாக்கரை கோஜிராம கம்மாக்கரை ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டு கம பொரிய நீ சின்னாத்தா. ரே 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 சாதி ஜனா நம்ம ஒரு சாதி ஜனா, ஏ ஜனா ஜாதி ஏ ஜாதி ஜனா எல்லாம் என்ன ஏசுது, தின சவுக்காலே அடிச்சது போல் பேசுது.
ஏசுது பேசுது.
அனாதையா எந்த வாழ்க்கை ஆனது இந்த மலையால கெட்டுத்தானே போனது. அந்த கம்மாக்கரை கோசுராம கம்மாக்கரை ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டு கம பொரிய நீ சின்னத்தை.
வாங்கி வச்ச தாலி ஒண்ணு வா வாங்குது, அந்த அருப்பே வயலில தினையங்குது.
அட வாங்கி வச்ச தாலி ஒண்ணு வா வாங்குது, அழகு மலைய வாசலில தினமேங்குது.
நான் வாங்கி வச்ச தாலி ஒண்ணு வா வாங்குது, அந்த கருப்பே வயலில தினையங்குது. அந்த கம்மாக்கர கோசுராம கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டு கம போறி நீ சொன்னாத்தான்.
மாமா உங்களை பார்த்து எனக்கு காதல் வந்துருச்சு.
சொல்லுங்க மாமா.
உனக்கு என்ன பிறந்தவருக்கு கட்டி பறந்தவ இவதான்.
கஜா கஜா.
உனக்கு என்ன பிறந்தவருக்கு கட்டி பறந்தவ இவதான். தழுக்குழ குழுக்குழ இவளுக்கு என்ன சொல்ல எவதான். ஊரையெல்லாம் இவதானே கூவி அழைச்சா, ஆசமாமே இவதான் பாட்டு படிச்சா. அம்மாடியோ உனக்கு என்ன பிறந்தவருக்கு கட்டி பறந்தவை
இவதா ககா ககா
தழுக்குழ குழுக்குழ இவளுக்கு என்ன சொல்ல எவதான்.
கடா கடா
மாஞ்சிட்டு மேடு போட்டு மைசெட்டு மாட்டினா, மாமாவை வளைச்சு போடு புது திட்டம் தீட்டினா. ஆளான காலும் தொட்டு உனக்காக ஏங்கினா, அண்ணான தூக்கம் கெட்டு அனல் மூச்சு வாங்கினா. பச்சை கிளியே தன்னதனியே இன்னும் என்னாச்சு, உச்சந்தலையே வச்ச மலர் வெப்பம் உண்டாச்சு. மயங்காத மான மாமே வந்தாச்சு.
கருபுரு.
கர்
உனக்கு என்ன பிறந்தவருக்கு கட்டி பறந்தவ இவதான்.
கஜா கஜா.
என்னை விட உனக்கு எங்க மனசுக்கு பிடிச்சவ எவதான். கஜா கஜா. நீ சூட்டு பூவுக்காக நெடுக்கூந்தல் ஆடுது, நீ வைக்கும் பொட்டுக்காக நடுநெத்தி வாடுது.
ஓ
ஆத்தாடி ஒன்னு தானே உயிர் நானே தேடுது, காவேரி எங்கே போகும் கடல் வந்து கூடுது. அந்தி பொழுதில் தென்னங்கிளைகள் தென்றல் கூத்தாடு, மையல் எழுதி மஞ்சள் கழுவி கையே கோர்த்தாடு. அடங்காத ஆசை கொண்டு நானும் போராடு.
<gasps>
ஓ ஏ
என்ன பிறந்தவருக்கு கட்டி பிறந்தவ இவதான்.
கஜா கஜா புயல்.
தழுக்குழு குழுக்கள இவளுக்கு என்ன சொல்ல எவதான்.
ஊரையெல்லாம் இவதானே கூவி அழைச்சா, ஆசமாமே இவதான் பாட்டு படிச்சான். அம்மானியும் ஓ, உனக்கு என்ன பிறந்தவருக்கு கட்டி பறந்தவ இவதான்.
கஜா கஜா
என்னை விட உனக்கு இங்க மனசுக்கு பிடிச்சவ எவதான்.
எவதா கஜா கஜா கஜா.